வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் நடைபெறும் விவசாயப் பொருள் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நேற்று இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கோபிசெட்டிப்பாளையம் வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் நடந்த வாழைத்தார் ஏலம் மற்றும் கொள்முதல் விலை நிலவரம் பற்றிய செய்தியினை இப்போது பார்க்கலாம். நேந்திரன் வாழை ஒரு கிலோ பத்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரையிலும், கதலி வாழை ஒரு கிலோ ஒன்பது ரூபாய் முதல் பதினெட்டு ரூபாய் வரையிலும், பச்சை நாடன் வாழைத்தார் ஒன்று தொண்ணூறு ரூபாய் முதல் இருநூற்றி எண்பது ரூபாய் வரையிலும், தேன் வாழைத்தார் ஒன்று நூற்றி முப்பது ரூபாய் முதல் நானூற்றி முப்பது ரூபாய் வரையிலும், மொந்தன் வாழைத்தார் ஒன்று எண்பது ரூபாய் முதல் நூற்றி தொண்ணூறு ரூபாய் வரையிலும், ரொபஸ்டா வாழைத்தார் நூறு ரூபாய் முதல் இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் வரையிலும், செவ்வாழை தார் ஒன்று நூற்றி இருபது ரூபாய் முதல் ஐநூற்றி பத்து ரூபாய் வரையிலும், பூவன் வாழைத்தார் நூற்றி பத்து ரூபாய் முதல் நானூறு நானூறு ரூபாய் வரையிலும், ரஸ்தாளி வாழைத்தார் ஒன்று நூற்றி நாற்பது ரூபாய் முதல் நானூற்றி எண்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.